என்ன மக்களே, தீபாவளியை கொண்டாட ரெடியா இருக்கீங்களா? சரி, தீபாவளி வந்து முடிஞ்சு போச்சு, அப்புறம் என்ன தீபாவளின்னு கேக்குறீங்களா? நம்ம Vijay Sethupathi அண்ணா அவர்கள் பண்ண இருக்கிற தரமான சிறப்பான சம்பவம் நம்ம Kumarudin VJ Parvathy. So தரமான சம்பவம் Vijay Sethupathi அண்ணா அவர்கள் சைட்ல இருந்து பண்ண இருக்காங்க. ஸோ அதற்கு முதல் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் வந்து கொந்தளிச்சிருக்காங்க. தமிழை பத்தி மிக கேவலமா விஜே பார்வதியும் இந்த Kumarudin ஸோ இதுவனுமே வந்து பேசியிருக்காங்க. ஆல்ரெடியே இவங்க ரெண்டு பேருமே இதற்கு முதலுமே வந்து பேசியிருக்காங்க. சுபிக்ஷாவோட மீனவ சமூகத்தை பத்தி, அவங்களுடைய ஜாதியை பத்தி, அப்புறம் ரம்யா ஜோ அவர்களுடைய வறுமையை பத்தி, அப்புறம் தமிழ மக்களை பத்தி எல்லாமே வந்து இந்த Kumarudin வந்து கேவலமா பேசியிருக்காரு. அதுவும் வந்து ஆபாசமான வார்த்தைகள், இரட்டையர்த்த வார்த்தைகள் அப்படின்னு நம்ம தமிழ் மக்கள் காணாத கேவலங்களை எல்லாம் இவர் வந்து காட்டிக் கொண்டிருக்காரு. இந்த ரெண்டுமே முக்கியமா இந்த ரெண்டும் இவங்களோட சேர்ந்து அந்த கானா வினோத் அப்படின்றது. ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள இப்ப மக்கள் வந்து நிறைய விடயங்கள் பண்ணியிருக்காங்க வெளியில இந்த நபர்களுக்கு. அதே நேரத்தில் விஜே பார்வதியோட சின்ன குழந்தைய வச்சு போட்டு இந்த பேச்சா பேசியிருக்கான்னு அந்த வீடியோ கூட வைரல் ஆகுது. அது என்ன ஆக போகுதுன்னு தெரியல. ஸோ இப்படி தரமான சம்பவங்கள் வந்து தீபாவளி ரீட்டா இந்த வீக்கெண்ட் வந்து இருக்கு, சரிங்களா? ஸோ அது என்னென்ன விடயம் அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கேளுங்க, சொல்லுங்க. அதை பற்றி அடுத்த வீடியோல பேசலாம். லைக் பண்ணுங்க மக்களே, முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க. ஓகே, முதலாவது விடயம், தமிழ் மக்கள் இது வரைக்குமே 8 சீசன் தமிழ் Bigg Boss நடந்திருக்கு. தமிழ் Bigg Boss வரலாற்றுல பிடிக்காத, இத்தனை சீசனையும் பிடிக்காத 2 பேர் அப்படின்னா ஃபர்ஸ்ட் Kumarudin, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த VJ Parvathy. எவன் பார்வதினு பேர் வச்சான்னு தெரியல, எவ்வளவு அருமையான ஒரு பேரை இவங்களுக்கு வச்சிருக்காங்க. வாயை திறந்தாலே காதை மூடுற மாதிரி தான் இந்த அம்மா வந்து பண்ணுது, நிறைய அசிங்கங்கள். ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள நேத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜெயிலுக்குள்ள இருக்கக்குள்ள முத்துக்குமரன் அவர்கள் Bigg Boss Tamil சீசன் 8ஓட வின்னர். கண்டிப்பா ஆரி அர்ஜுனன் அவர்கள், ராஜு ஜெயமோகன் அவர்கள், முத்துக்குமரன் அவர்கள், அசீம் அண்ணா அவர்கள். ஸோ இவங்களுடைய கேம் பிளேயை வந்து மக்களுக்கு ஒரு தனித்துவமா இருக்கும். விஜே அர்ச்சனா அவர்கள், ஸோ அவங்களுடைய கேம் பிளே வந்து மக்களுக்கு பிடிச்சிருக்கும். அவங்க என்ன பேசுறாங்க, அவங்க என்னன்றதை விட அவங்களுடைய கேம் பிளே அந்த சுச்சுவேஷனுக்கு அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணாங்கன்றதை பார்த்து தான் மக்கள் வந்து ஓட் வந்து போட்டாங்க. அப்ப முத்துக்குமரன் அவர்கள் தமிழை வச்சுத்தான் வென்றாரு, அந்த தமிழை ஆயுதமா வச்சுதான் வென்றாரு, தமிழால தான் தமிழ் மக்கள் ஓட் போட்டாங்க அப்படின்ற மாதிரி. இவர் கேரளா தானே, யாரு கமருடீனு. அந்த அம்மாக்கு எதை பத்தியுமே அக்கறை இல்லை, தனக்கு தேவைப்பட்டா மட்டும் தமிழ் பொண்ணுன்னு சொல்லும் VJ Parvathy.
ஸோ அப்போ அந்த ரெண்டுமே சேர்ந்து தமிழ் மக்களையும் தமிழ் ஷோவையும் தமிழ் Bigg Boss சீசன் 8ஓட வின்னர் முத்துக்குமரனோட வெற்றியையும் அவமானப்படுத்துற மாதிரியும், அந்த வெற்றியை கொடுத்த விஜய் டிவியை Vijay Sethupathi அண்ணாவை அசிங்கப்படுத்துற மாதிரியும் அகெயின் அண்ட் அகெயின் வந்து இந்த காமா ரூடினும் இந்த விஜே பார்வதியும் பேசிக்கொண்டிருக்காங்க. இது வழியில பத்தி எரியுது. அதுல மக்கள் உடுக்கிற செருப்படி என்னன்னா, முத்துக்குமரன் அவர்களுடைய அவர் சின்ன வயசுல இருந்தே தமிழ் பற்றுடையவர், தமிழ்நாட்டுல இருக்காரு, தமிழ் தாய்க்கு பிறந்திருக்காரு. அப்ப அவருக்கு அந்த அந்த திறமை அவருக்கு கடவுள் கொடுத்த ஒரு வரம், சரஸ்வதி அம்மா கொடுத்த அறிவு. ஸோ அப்ப அவர் வந்து அப்படி இருக்கிறாரு. அது உனக்கு என்னடா, உன்னை போல காம வெறி பிடிச்சி ஆபாச பாசைகள் ஆபாச விடயங்கள் இது வரைக்கும் தமிழ் Bigg Boss ல நாங்க கேட்காத அந்த கவர் போட்டு சாப்பிடுறது, 3 மாசம் கழிச்சு நிறைய சாப்பிடுன்ற அசிங்கமா எல்லாம் உன்ன மாதிரி பேசலையடா கமருடீனு அப்படின்ற மாதிரி நம்ம மக்கள் தமிழ் மக்கள் செருப்படி கொடுக்குறாங்க. வெளியில வந்தோன்னே நிறைய இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இதுக்கு அப்புறம் Kumarudin எந்த சீரியல்லையும் பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன். சரியா? எனக்கு தெரிஞ்சு Bigg Boss ல வந்து அதிகமா செருப்படி வாங்கி காணாம போற ஒரே ஒரு நபர், முதன்மையான நபர்னா இந்த காமருடீனா இருப்பாரு, ரெண்டாவது இந்த விஜே பார்வதியா இருக்கும், அதுல சந்தேகமே வேணாம். சரிங்களா? சரி, அப்படி இருக்கக்குள்ள முத்துக்குமரன் அவர்களுடைய அந்த தமிழ் மக்கள் ரசித்தார்கள். மக்களுக்கு அப்படி அதை விட முத்துக்குமரன் வெற்றி பெற காரணம் அவருடைய அறிவு, அறிவை சரியா பயன்படுத்தினாரு. அடுத்தது அவருடைய திறமை, கொடுத்த டாஸ்க் எல்லாமே அற்புதமா பண்ணாரு, வெற்றிகள் பெற்றாரு, எல்லாரையும் ஈக்குவலா நடத்தினாரு, பண்பானவர், அந்த ஹியூமனிட்டியோட நடந்துகிட்டாரு. ஸோ அதனாலேயே மக்களுக்கு வந்து இந்த தமிழ் மக்கள் மட்டும் இல்லாம Bigg Boss ரசிகர்கள் எல்லாருக்குமே அவரை பிடிச்சது, அவரை வந்து வெற்றி பெற வைத்தார்கள். ஸோ இதெல்லாம் சேர்த்து தான் அவரை வெற்றியாக்குனதை தவிர அவர் பேசின அந்த தமிழ் மட்டும் வந்து இல்லை. இது அறிவு இருக்கிறவங்களுக்கு புரியும். அறிவில்லாம வெளியில 3 மாசம் கழிச்சு போய் நான் பயங்கரமா சாப்பிடுவேன், கவர் போட்டு சாப்பிடுவேன் அப்படின்னு அதை மட்டும் மண்டையில வச்சு இருக்கிற உனக்கு Kumarudin, VJ Parvathy, உங்களை மாதிரியான நபர்களுக்கெல்லாம் இதெல்லாம் சாத்தானுக்கு வந்து தெய்வத்தை பிடிக்காது, பொய்க்கு வந்து உண்மையை பிடிக்காது, இருட்டுக்கு வெளிச்சத்துக்கு பிடிக்காது. உங்களை மாதிரியான நபர்களுக்கெல்லாம் நல்லவங்களையும் அறிவானவர்களையும் திறமையானவர்களையும் பிடிக்காது. சரியா Kumarudin எல்லாம்? சரி, அப்படி இருக்கக்குள்ள இந்த நபரோட சர்ச்சை பேச்சுகள், சர்ச்சை விடயங்கள் நாளுக்கு நாள் அதிகமாக தான் போய்கொண்டிருக்கு. அடிக்க போறது, கேவலமான விடயங்கள் பண்றது அப்படின்ற ரீதியில ஒருத்தன் வந்து சொல்லுவாங்கல்ல, என்ன தின்னு தின்னு இப்படி வளர்ந்துருக்கிய, கொஞ்சமாவது உனக்கு அறிவு வளரலையானா அப்படின்னா இவரை வந்து கையாட்டலாம். சரிங்களா? அதே போலதான் அந்த கூட இருக்கிற அம்மா அது அது அதை அது வந்து கடைசி தமிழ் பேசாம ஆங்கிலம் பேசினா நம்ம தமிழ் மக்களுக்கு பெருமையா இருக்கும். ஐயோ கடவுளை, இது நம்ம தமிழ் அசிங்கப்படுத்துதே, தமிழ் கலாச்சாரத்தை அசிங்கப்படுத்துது அப்படின்னா மக்கள் வந்து சொல்லி கொண்டிருக்காங்க. அப்படி இருக்கக்குள்ள எல்லா ரீதியிலும் பார்த்தாலும் இந்த ரெண்டுமே இந்த ஷோக்கு இருக்க தகுதி இல்லை. சில பேர் வந்து சொல்லுவாங்க அவங்க ரியலா இருக்காங்கன்னு. இந்த குப்பைத்தனம் ரியல் அப்படின்னா முதல்ல வெளியில அனுப்ப வேண்டியது இந்த ரெண்டு தான். சரியா? நீ அசிங்கம் பிடிச்சுவ, கண்ட கண்டதெல்லாம் கண்ட கண்ட இடத்துல பண்ணுவ, அந்த ரியாலிட்டியை இந்த குடும்பங்கள் பாக்குற இந்த ஷோல நீ பண்ணினா ஃபர்ஸ்ட் உன்னைத்தான் வெளியில அனுப்பணும், சரியா? எப்பயோ அனுப்பியிருக்கணும். ஸோ எப்படி பார்த்தாலும் இவனுங்க வந்து வெளியில போக டிசர்விங். அது மட்டும் இல்லாம பிஆர் டீமை செட் பண்ணிட்டு வந்த நபர்கள்ல இந்த வியானா, கானா வினோத், VJ Parvathy, அப்புறம் இந்த Kumarudin, Kumarudin, இவனுங்கெல்லாம் எப்படியோ மக்களோட ஓட்டு மக்களோட சப்போர்ட் இல்லை, பிஆர் டீமோட சப்போர்ட் தான். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இவங்களுடைய வன்முறை, முக்கியமாக அந்த காமருடீனோட வன்முறைகள் Bigg Boss டீமுக்கு நிறைய பெரிய இடங்கள்ல இருந்து கடிதங்கள் போயிருக்கு. இந்த நபரால வேற போட்டியாளர்களுக்கு ஆபத்து வரும். அது வந்து தமிழ் ஷோ எதுலையுமே நடக்கல, மலையாளத்துல ஒருத்தர் அடிச்சு அது பெரிய இதாச்சு. ஸோ அப்படி நடக்காம இருக்கணும்னா இந்த நபரை டெர்மினேட்டட் பண்ணி விடுங்க அப்படின்ற ரீதியில. ஸோ அப்ப Bigg Boss டீம் வந்து VJ Parvathy அவங்க ஒரு பக்கம் ஆபாச பேச்சுக்கள், அசிங்கமான விடயங்கள், அவங்களோட நிறைய பழைய வீடியோக்கள் இப்ப வைரல் ஆகுது. குழந்தை பிள்ளைய வச்சுக்கிட்டு அவங்க பேசின விடயம், ஒரு சின்ன படியனை வச்சுக்கிட்டு பேசின விடயம் அப்படின்னு அவங்களுக்கான எதிர்ப்புகள் பயங்கரம். ஆல்ரெடி அவங்க ஒரு கட்சியில ஒரு குரூப்ல இருந்தாங்க, அதுல தூக்கி எறிஞ்சிட்டாங்க இவங்களை, இவங்களுடைய ஆபாச பேச்சுக்கள் காரணமா. ஸோ இப்ப இப்படி இருக்கக்குள்ள Bigg Boss டீமும் விஜய் டிவியும் வந்து இவங்களை டெர்மினேட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கக்குள்ள Vijay Sethupathi அண்ணா அவர்கள் அவங்களோட ஃபியூச்சருக்கு கருதி நான் வரும் வரைக்கும் வெயிட் பண்ணலாம், வீக்கெண்ட் பார்த்துட்டு பண்ணலாம் அப்படின்ற ரீதியில இருக்காங்க. பொதுவா Bigg Boss ல வீக்கெண்ட் எபிசோட்ல நடக்க இருக்கிற விடயங்கள் ஃப்ரைடே நைட்டே வெளியில வந்துடும், அது எந்த லாங்குவேஜா இருந்தாலும் சரிங்களா. இதுதான் இப்போதைய ரீசன்ட் கரண்ட் அப்டேட். என்ன பொறுத்த வரைக்கும் இப்படியான நபர்கள், இந்த Kumarudin, VJ Parvathy, அப்புறம் இந்த கானா வினோத், ஸோ இப்படியான நபர்கள் மிகவும் ஆபத்தான நபர்கள், சரிங்களா. அப்ப அவங்களுக்கு அறிவுன்றது கொஞ்சம் கூட இல்லை, பழக்க வழக்கங்கள் சரியில்லை. அப்ப இப்படியான நபர்களை இப்படியான ஷோல பார்த்தா அது இவங்க கூட இருக்கிற போட்டியாளர்களுக்கு, அப்புறம் இந்த ஷோவோட தரத்துக்கு, இந்த ஷோவை பார்க்குற மக்களோட அந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு எல்லாமே ஒரு நாசப்படுத்துற மாதிரி இருக்கும். அப்ப இந்த நபர்களை ரெட் கார்டு கொடுத்து அனுப்புறதுல எந்த தப்புமே இல்லை. பாப்பா சேதுவண்ணா அவர்கள் என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னு, ஆனா கண்டிப்பா வச்சு செய்வாங்க. இந்த Kumarudin விஜய் பார்வதியை வந்து வச்சு செய்வாங்க, அதுல எந்த விதமான டவுட்டுமே வேணாம். தரமான வெறித்தனமான செய்கை Vijay Sethupathi அண்ணா அவர்கள் பண்ணுவார்கள், சரிங்களா. மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்கள் இருந்தா கேளுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி.